சும்மா கிளி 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 இப்படிதாங்க ஐநா சபையில நம்ம இந்தியா பத்தி பேசின சுவிட்சர்லாந்தையும் நம்ம பங்காளி பாகிஸ்தானையும் நம்ம இந்தியா கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். எப்பயுமே ஐநா சபையில இந்தியா பத்தி பேசி தேவையில்லாம பாகிஸ்தான் தான் வாண்டடா வந்து வாங்கி கட்டிக்குவாங்க. ஆனா இந்த தடவை சுவிட்சர்லாந்து வந்து தேவையில்லாம இந்தியாவை சீண்டி சரியா வாங்கி கட்டியிருக்காங்க. யுஎன்ஹெச்ஆர்சி மீட்டிங் வந்து நடந்திருக்கு. யுஎன்ஹெச்ஆர்சியோட பிரசிடென்சியா இப்ப வந்து சுவிட்சர்லாந்து தான் வந்திருக்காங்க. சுவிட்சர்லாந்து வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவில நிறைய சிறுபான்மையினர் ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்தப்படுறாங்க, அதனால இந்த ஒரு பிரச்சனையை பெருசா வந்து பார்க்கணும், இந்தியாவில உள்ள சிறுபான்மையினரோட உரிமைகள் வந்து பாதுகாக்கப்படணும், அது மட்டும் இல்லாம அங்க கருத்து சுதந்திரத்தையும் நிலைநாட்டணும், ஊடக சுதந்திரத்தையும் நிலைநாட்டணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து கேட்கும்போது நமக்கே இம்புட்டு காண்டாகுது. நம்ம இந்தியாவோட பிரதிநிதியான குஸ்திஸ் தியாகிக்கு எவ்வளோ வந்து காண்டாகும். அதனாலதான் சுவிட்சர்லாந்தை பிடிச்சி கிழிச்சு தொங்க விட்டாருங்க. நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க மனசுல? இந்தியா பத்தி எதுக்கு தேவையில்லாம வந்து பேசுறீங்க? நீங்க பேசுற தகவல் எல்லாமே பொய்யான தகவல். நீங்க இந்தியாவை பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு எங்களை பத்தி ஆழமா பார்க்காம நீங்க பாட்டுக்கு மேலோட்டமா ஏதாவது கருத்துக்களை சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பொய்யான கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்ற விஷயத்தெல்லாம் எங்களால கேட்கவே முடியாது. நீங்க யுஎன்ஹெச்ஆர்சியோட பிரசிடென்டா வந்திருக்கீங்க. அப்படி வந்து இருக்கும்போது இந்த மாதிரி பொய்யான கருத்துக்களை பத்தி பேசி டைம் வேஸ்ட் பண்ணலாமா? அதனால என்ன பேசுறோம் எப்படி பேசுறோம் அப்படின்றத கொஞ்சமாவது பார்த்து பொறுப்போட நடந்துக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி நம்ம இந்தியா சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்கோங்க. இதெல்லாம் விட அடுத்து சொன்ன விஷயம் தான் பெரிய ஹைலைட்டு. நீங்க எங்க நாட்டுல பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. எங்க நாட்டை விட உங்க நாட்டான சுவிட்சர்லாந்துல எக்கச்சக்கமான பிரச்சனை வந்து இருக்கு. இனவரி பிரச்சனை இருக்கு, பாகுபாடு பிரச்சனை இருக்கு, வெளிநாட்டவர் எதிர்ப்பு பிரச்சனை இருக்கு, இவ்வளோ பிரச்சனைகள் வந்து இருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே பார்த்து கொஞ்சம் அதை சரி பண்ண பாருங்க. உங்களால அந்த பிரச்சனைகளை சரி பண்ண முடியலையா? இதுக்கு தானே ஜனநாயக நாடான நாங்க இந்தியா வந்து இருக்கோம். இந்த பிரச்சனைகள்லாம் வந்து சரி பண்றதுக்கு நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், கவலைப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு உதவ தயாரா இருக்கோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்கோங்க. இந்தியாவுக்கும் சுவிட்சர்லாந்துக்கும் விவாதம் போய்கிட்டு இருக்க அந்த சமயத்துல குறுக்க இந்த கௌசிக் வந்த மாதிரி பாகிஸ்தான் வந்து தேவையில்லாம வழக்கம் போல இந்தியாவை பத்தி குறை சொல்ல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. விடுவோமா நம்ம? சும்மாவே பாகிஸ்தானை எப்படா பந்தாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கோம். இப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் இந்தியா பத்தி பேசினவுடனே நம்ம இந்தியாவோட பிரதிநிதி செம்மையா காண்டாயிட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதை பாருங்க, பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றவங்களாம் எங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கவே கூடாது. ஏன்னா நீங்களே உங்களோட தலைமைய குப்பை லாரி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கம்பேர் பண்ணிட்டீங்க. இப்படி இருக்கும்போது நீங்களாம் எங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாமா? நீங்களாம் எங்க நாட்டை பத்தி பேசலாமா?
அதனால நீங்கெல்லாம் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி இருங்க அப்படின்னு இது மாதிரி சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காருங்க. உண்மையிலே இவர் இந்த குப்பலாரியை பத்தி பேசினாரு பாத்தீங்களா, இதுதாங்க பெரிய ஹைலைட் அப்படின்னு வந்து சொல்லணும். ஏன் இவர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் என்ன சொன்னார்னா, எங்க கிட்ட மோதுனா இந்தியாவுக்கு தான் டேமேஜ் அதிகம், நாங்க வந்து ஒரு குப்பலாரி மாதிரி, ஆனா இந்தியா வந்து ஒரு லக்ஸுரி கார் மாதிரி, ஒரு லக்ஸுரி கார் போய் குப்பலாரி மேல மோதுனா யாருக்கு சேதாரம் அதிகம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கேவலமான கம்பேரிசனை வந்து பண்ணியிருந்தாரு. இப்ப இதுக்கு தான் நம்ம இந்தியாவோட பிரதிநிதியான சுஜித் தியாகி வந்து நம்ம பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. இப்ப இதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் இந்தியா கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசினா பரவாயில்ல, அதை விட்டுட்டு இஷ்டத்துக்கு நாங்க இந்தியாவை எதிர்க்கணும்னா என்ன மாதிரி வேணா பேசலாம்னு சொல்லி அவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனால அவங்களுக்கு தாங்க பேக் ஃபயர் ஆகும். இப்ப பாருங்க, பாகிஸ்தான் சொன்ன கருத்தை வச்சு பாகிஸ்தானையே அசிங்கப்படுத்துற மாதிரி நம்ம இந்தியா சூப்பரான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறமாவது பாகிஸ்தான் கொஞ்சமாவது அடக்கி வாசிக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.